நம்ம குழந்தை ஒன்று சொல்றேங்க, இதை நம்ம சொல் பேச்செல்லாம் வளர்றதே இல்லதுங்க, நம்மை பார்த்து வளர்கிறார்கள். நம்ம ஜென்யூனா இருந்தா நம்ம கூட வருவாங்க. நம்ம ஜென்யூனிட்டி நம்ம காட்டலை, அதுங்க அது வழி போகும். பாருங்க எவ்வளவு சென்சிட்டிவ் பாருங்க இந்த குழந்தைகள், மனைவி கணவன் எல்லாம் சென்சிட்டிவானவர்கள். இந்த காலத்துல ரொம்ப இது சென்சிட்டிவ் பண்ணி வச்சிருக்கு. ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க. முதல்லலாம் புருஷன் பொண்டாட்டி சண்டை, பாப்பா ரத்த களரியா சண்டை போட்டுக்குவாங்க ரெண்டு பேரும். போகவே கூடாது சமாதானப்படுத்த. ஏன்னா மேட்னி ஷோக்கு ரெண்டும் பூ வச்சுக்கிட்டு இது கட்டு போட்டுக்கிட்டு சினிமா போ பார்த்துருக்கோமா இல்லையா? ஏன்னா இப்போ இல்லை சார், ஒரு நோட்டீஸ் சார். ஒரு அம்மா ஃபோன் பண்ணுது, அம்மா ஒரே சண்டையாக இருக்குமா. ஏய் கல்யாணம் ஆன புதுசில் அப்படி தாண்டி இருக்கும் அம்மா, 10 நாள் ஆச்சுமா கல்யாணம் ஆகி. ஏய் அப்படி தாண்டி இருக்கோம்மா, அமெரிக்காவில் வேற இருக்கிறேம்மா. ஏய் சமாதானமாக போடி, சமாதானமாக போகிற முதல்ல இந்த டெட் பாடி என்ன பண்ணுறதுன்னு சொல்லுச்சான். சண்டை அது வரைக்கும் போகுது. இப்போல்லாம் டெரராக இருக்குது சண்டை. பாருங்க, ஒரு செல்வந்தன், இது ரெண்டாவது கதை, DO சொன்ன கதை.